Hi students, NIOS students, +2 students, senior secondary students, உங்களுக்கு தமிழ் கிளாஸ் போயிட்டுருக்கு. இப்போ ஐந்தாவது சாப்டர் காப்பியம், அதாவது காவியம் சிலப்பதிகாரம் பற்றி நம்ம இந்த பாடத்தை இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது நமக்கு தமிழ் மொழியில் கிடைத்துள்ள முதல் காப்பியம் சிலப்பதிகாரமாகும். இது சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி என்பன ஐம்பெரும் காப்பியங்கள். இந்த காப்பியத்தில் சிலப்பதிகாரம் முதன்மையானது. உங்களுக்கு இப்போ பாடப்பகுதியாக அமைந்துள்ள பகுதி எது அப்படின்னா, வழக்குரைத்த மதுரை காண்டம் அப்படின்ற காண்டத்தில் இடம்பெற்றுள்ள பகுதி தான் இப்போது பாடப்பகுதியாக அமைந்திருக்கிறது. சிலப்பதிகாரம் நூல் குறிப்பு வரைக அப்படின்னு ஒரு கொஷின் உங்களுக்கு வரும். அதில் எப்படி எழுதணும் அப்படின்னு சொன்னால், சிலப்பதிகாரம் என்றால் தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் இது அப்படின்னு எழுதலாம். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று, அதான் இப்பொழுது சொன்னாலே சிலப்பதிகாரம், வளையாபதி, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, மணிமேகலை என்று சொல்லக்கூடிய இந்த வரிசையில் இது முதன்மையானது. சிலம்பு பிளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம். சிலம்பினால் விளைந்து வளர்ந்த கதையாகையால் இது சிலப்பதிகாரம் என பெயர் பெற்றது. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொன்னால் இளங்கோவடிகள். இவர் வந்து முதல்ல சேரன் செங்குட்டுவனின், சேர நாட்டை ஆண்ட சேரன் செங்குட்டுவனின் தம்பி இளங்கோ. இவர் துறவரம் பூண்டதால் இவருடைய பெயர் இளங்கோவடிகள் என்று மாற்றப்பட்டது. இந்த காப்பியத்தில் மூன்று காண்டம் உள்ளது சிலப்பதிகாரத்தில். அதாவது புகார் காண்டம் அப்படின்றது மங்கள வாழ்த்து பாடல் தொடங்கி நாடுகாண் கதையுடைய 10 காதைகளை கொண்டது. அதற்கடுத்தது மதுரை காண்டம். மதுரை காண்டம் அப்படின்னு சொன்னால் இது வந்து எதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னா, காடுகான் காதை தொடங்கி கட்டுரை காதை முடிய 13 காதைகளை உடையது. அடுத்தது வந்து காதைனா ஒரு பகுதி. அடுத்தது குன்ற குறவை தொடங்கி வரம் தரு காதை முடிய 7 காதைகளை கொண்டது வஞ்சி காண்டம். ஆக மொத்தம் 30 காதைகளை உடையது இந்த சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் சிறப்பு அப்படின்னு சொன்னால், இது முதன் முதலில் தோன்றிய காப்பியம்னு சொன்னேன். இயல் தமிழ் காப்பியம், இசைத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம்னு பேர் இதற்கு. தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம். மூவேந்தர் காப்பியம்னா சேர சோழ பாண்டியர் மூவருமே பற்றி இந்த இதில் வரும். அதான் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் சொல்கிறோம் இல்லையா? மூன்று மன்னர்களை பற்றி வருவதால் மூவேந்தர் காப்பியம். குடிமக்களுடைய இதை தொடங்கி வருவதால் குடிமக்கள் காப்பியம், வரலாற்று காப்பியம். கண்ணகி ஆகிய அந்த அம்மாவுடைய பெண் பெருமை பேசுவதால் இது பெண் பெருமை பேசும் நூல் என சிலப்பதிகாரத்தை போற்றப்படுகிறது. இது ஆசிரியர் குறிப்பு கேட்டாலும் இதுலேருந்து எடுத்து பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. நூற்குறிப்பு கேட்டாலும் சிலப்பதிகாரத்தை பற்றி எழுதிக்கலாம். சரி, சிலப்பதிகாரத்தில் கூறும் மூன்று பெரும் உண்மைகள், முப்பெரும் உண்மைகள், இதை பற்றி ஒரு கொஸ்டின் இல்லை. பட் ஆனால் அந்த 3 பாயிண்ட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா சிலப்பதிகாரத்தை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் எழுதலாம். அந்த ஆன்சரை சொல்கிற பாருங்க. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த மூன்றும் சிலப்பதிகாரம் கூறும் முப்பெரும் உண்மைகள் ஆகும். ஓகே, இப்போ தன்மதிப்பீட்டு வினாக்கள் ஒரு 4 இருக்குது. இதில் சில கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கொஞ்சம் தவறாக இருக்குது, அதனால நோட் பண்ணிக்கோங்க நான் சொல்கிறேன். தமிழ் மொழியில் கிடைத்துள்ள முதல் தன் மதிப்பீட்டு வினாக்கள் உள்ள வினா சொல்கிறேன்.
தமிழ் மொழியில் கிடைத்துள்ள முதல் காப்பியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். இரண்டாவது வினா, ஐம்பெரும் காப்பியங்கள் யாவை? இதை நீங்களே இப்போ நான் சொன்னதுலேருந்து எடுத்து எழுதிக்கோங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? நல்லாவே தெரியும், இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்களை தருக. அதான் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அடுத்த தன்மதிப்பீட்டு வினாக்கள் 2. பாண்டிய மன்னரின் மனைவி பெயர் என்ன? கோப்பெருந்தேவி. நரை கலந்த நறுங்குந்தலை உடையவர் யார்? செம்முது மகளிர். செம்முது மகளிர். அடுத்தது தென்னவர் கோமான் டேஸ் சுமந்த அரியணை மேல் அமர்ந்திருந்தார். சிங்கம் சுமந்த அரியணை. அரியணைன்னா அவர் உட்கார்ந்துருக்கிற அந்த நாற்காலியில வந்து சிங்கம் இருக்கு, சிங்கம் சுமந்த அரியணை. அதற்கு அடுத்தது தன்மதிப்பீட்டு வினாக்கள்லாம் மூன்றாவது, கண்ணகியின் சிலம்பில் உள்ள பரல் எது? பரல் என்றால் அந்த சிலம்பு வந்து மூடி இருக்கும், அது உள்ளார வந்து நம்ம இப்படி குலுக்குனா சத்தம் கேட்கும். அந்த காலத்தில் உள்ள சிலம்பெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். அதில் கண்ணகி போட்டிருந்த சிலம்புல இருந்து மாணிக்க பரல்கள் இருந்தது. அந்த நாட்டினுடைய மன்னனுடைய மனைவி அந்த கோப்பெருந்தேவி அம்மையாருடைய சிலம்புல வந்து முத்துப்பரல்கள் இருந்தது. ஸோ இந்த கண்ணகி சிலம்பில் மாணிக்கப்பரல், அவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது வினா, தென் திசையில் உள்ள மலை எது? பொதிகை மலை. மூன்றாவது, அச்சம் தரும் காட்டை விரும்பியவள் யார்? துர்க்கை. டேஸ் பெரிய மார்பினை கிழித்தவள் துர்க்கை. யாருன்னு சொன்னால் இதுக்குள்ள ஆன்சர் தான் உங்கள் புத்தகத்தில் தவறாக இருக்குது, நீங்கள் இதை நோட் பண்ணிக்கோங்க. தாரகாசுரன். நான்காவது ஆன்சர் தாரகாசுரனுடைய பெரிய மார்பினை கிழித்தவள் துர்க்கை. சரி, அடுத்தது ஐந்தாவது மதிப்பீட்டு, நான்காவது மதிப்பீட்டு தன் மதிப்பீட்டு வினாக்கள்ல முதல் வினா, புறாவின் துன்பம் தீர்த்தவன் யார்? சிபி சக்கரவர்த்தி, அதாவது சிபி மன்னன். ரெண்டாவது வினா, தன் மகனை தேர்காலிட்டு கொன்ற சோழ மன்னரின் பெயர் என்ன? மனுநீதி சோழன். மூன்றாவது வினா, கோவலன் தந்தை பெயர் எழுது. மாசாத்துவன். நான்காவது வினா, கண்ணகியின் சிலம்பு டேஸ் பரல்களை கொண்டது, மாணிக்க பரல்களை கொண்டது. ஏற்கனவே முன்னாடியே அந்த வினா இருக்குது, இது ரிப்பீட்டடாக இருக்குது. ஐந்தாவது வினா, கோப்பெருந்தேவியின் சிலம்பு டேஸ் பரல்களை கொண்டது. மன்னனுடைய மனைவி அவங்களுடைய சிலம்புல வந்து முத்து பரல்களை கொண்டது. சரி, அடுத்தது பயிற்சி வினாக்கள். சிலப்பதிகாரம் பற்றி நீவீர் அறியவன யாவை அப்படின்ற வினாவுக்கு சிலப்பதிகாரத்தை பற்றி நான் முதலே இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தேன். அதுலேருந்து 3 மார்க்குக்கு மதிப்பெண்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆன்சர் எழுதணும். 2 மதிப்பெண்ணா 2 பாயிண்ட் எழுதுங்க. ஒரு 3 4 மதிப்பெண்ணா ஒரு 4 பாயிண்ட், அதாவது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வினாக்கு ஏற்ற மாதிரி விடை, மதிப்பெண்க்கு ஏற்ற மாதிரி விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கோப்பெருந்தேவி கண்ட தீக்கனவை விளக்குக. கோப்பெருந்தேவி அந்த மன்னனுடைய மனைவி ஒரு கனா காண்கிறாள். அந்த தீய கனாவினை கண்டதை எடுத்து தன் தோழியிடம் சொல்லிவிட்டு மன்னனிடம் சொல்றதுக்காக வரா. அந்த கனவை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன கனவு அந்த அம்மா கண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. அதாவது மன்னனுடைய வெண் கொற்றற்குடையோடு செங்கோலும் ஒரு சேர கீழே விழவும், அரண்மனை தலைவாயிலில் கட்டப்பட்ட ஆராய்ச்சி மணி இடைவிடாமல் ஒலிக்கவும் கனவு கண்டேன். இதை தவிர 8 திசைகளிலும் அதிரவும் சூரியனை இருள் மறைக்கவும் கனவு கண்டேன். மேலும் இரவின் கண் வானவில் தோன்றவும், நைட்டில் வானவில் தோன்றுது. வெம்மையான நண்பகற் பொழுதில், அதாவது பகல் பொழுதில் விண்மீன்கள் எரிந்து கீழே விழவும் கனா கண்டேன். எல்லாமே மாற்றி மாற்றி முன்னுக்கு பின் முரணாக தான் கண்ட கனவை வந்து அந்த அம்மா வந்து தோழிகிட்ட சொல்லிட்டு கடைசியில் மன்னன் கிட்ட சொல்றதுக்காக ஓடோடி வர்றாங்க. சரிங்களா? சரி, இப்போ அடுத்த வினா என்ன கேட்டிருக்கு? கண்ணகியின் தோற்றம் பற்றி வாயிற்காவலன் பாண்டியனிடம் கூறியவற்றை விவரிக்க. ஆக்சுவலி நான் சொன்ன வழக்குரைத்த காதை அப்படின்னு சொன்னேன், மதுரை காண்டத்தில் வருதுன்னு சொன்னேன். அதாவது கோவலன் வந்து கண்ணகியினுடைய கணவன் கோவலன் பொருள் ஈட்டுவதற்காக எல்லாத்துலேயும் பிஸ்னஸ் எல்லாம் லாஸ் ஆகி பொருள் ஈட்டுவதற்காக கண்ணகிட்ட இருந்து ஒரு சிலம்பை வாங்கி அதை விற்று பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு வர்றாரு மதுரைக்கு. வர்ற இடத்துல அந்த கோப்பெருந்தேவி அந்த மன்னனுடைய மனைவியினுடைய கார் சிலம்பு தொலைந்து விட்டது. அப்போ இவரும் விற்க வரவும் ஒரு பொற்கோலன் என்ன பண்ணா கையும் களவுமா பிடிச்சி இவர் தான் வந்து மன்னன் மனைவியின் கார் சிலம்பை திருடி விட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரும் ஆராய்ந்து பார்க்காமல் என்ன பண்ணுறாரு, கோவலனை தூக்கிலிட்டுறாங்க, கொன்றாங்க. அப்போ அந்த செய்தியை கேட்ட உடனே கண்ணகி வந்து தலைவிரி கோலமாக ஓடி வந்து மன்னனுடைய வாசலில், அரண்மனை வாசலில் நின்றுட்டு அந்த மன்னனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிற்கிறான். அந்த தோற்றம் அந்த வாயிற்காவலன் அரண்மனை வாசலில் நிற்கிற அந்த காவலனுக்கு, ஏன்னா அவன் தானே பார்த்துட்டு போயிட்டு மன்னன்ட்ட சொல்லுவான், மன்னன் ஓகேன்னு சொன்னாதான் கூட்டிகிட்டு போக முடியும் உள்ளார. அதனால அவன் அதை பார்த்துட்டு பாண்டியன் மன்னன்கிட்ட போய் எப்படி சொல்கிறான் அந்த தோற்றத்தை பாருங்க. இது நல்ல ஒரு பெரிய வினாவாக தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஷார்ட் பண்ணி எழுதிக்கோங்க ஆன்சர், இது மதிப்பெண்ணுக்கு ஏற்ற மாதிரி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அந்த வாயிற்காவலன் சொல்கிறான். அதாவது முதல்ல அரசனை பார்த்தோன்னா அரசனை வாழ்க வளர்கலாம் சொல்லணும்ல, அது மாதிரி வேந்தனே வாழ்க, பொதிகைமலை தலைவனே வாழ்க, செழியனே வாழ்க அப்படின்னு அவன் அண்ணனை பாராட்டிட்டு அவன் சொல்கிறான் எப்படி அந்த அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு. பொங்கி எழுகின்ற குருதி அடங்காமையால், குருதினா ரத்தம், பசிய புண்ணை உடைய மகிஷாசுரனது பிடரோடு கூடிய, பிடருன்னா முடி, அதோட கூடிய தலையாகிய பீடத்தின் மேல் ஏறிய மகிஷாசுர மர்தினி எப்படி இருப்பாளாம், தலையை வந்து கையில் பிடிச்சிட்டு கீழே வந்து ஒரு சிங்கத்தை போட்டு அது மேலே ஏறி உட்காந்தா எப்படி இருப்பா, அது மாதிரி ஒரு வெறியோடு இருக்கிறாங்க அந்த அம்மா. அந்த தோற்றம், அந்த கண்ணகியினுடைய தோற்றத்தை வாயில்காவலன் சொல்கிறான். அதுக்கு அடுத்தது வெற்றி வேலை ஏந்திய பெரிய கையினை உடையவளுமாகிய கொற்றவை போல தோன்றுகின்றாள். வேல், அதாவது வேலால வெற்றி பெற்று அந்த பெரிய கையை உடைய கொற்றவைனா துர்க்கை, அவங்க போல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். அடுத்தது அதை சொல்லிட்டு அவன் சொல்கிறான், ஆயினும் அவள் அல்ல, ஆனால் கொற்றவை கிடையாது, அருவருக்கு இளைய நங்கையாகிய பிடாரியோ எனில் அவளும் அல்லல். இறைவனாகிய சிவபெருமானை ஆடச் செய்து அவ்வாடலை கண்டருளிய பத்திரகாளியோ எனில் அவளும் அல்ல. பத்திரகாளி தில்லை சிதம்பரத்தில் சிவபெருமானுக்கு எதிராக பத்திரகாளிய நடனம் ஆடுவா, அது மாதிரி இருக்கிறாளா? அப்படியும் இல்லை. அச்சம் தரும் காட்டினை விரும்பிய காளியும் தாரகாசுரனுடைய பெரிய மார்பினை கிழித்த துர்க்கை, அந்த மாதிரி அந்த அம்மா வெறியோட அப்படியே தலைவிரி கோலமா இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா அவளும் அல்ல. பழிவாங்கும் நோக்குடையாள் போலவும் சினங்கொண்டவள் போலவும் மிகுந்த வேலை மிகுந்த சினை கொண்டவள் போலவும் இவங்கெல்லாம் இல்லை, துர்க்கை மாதிரி இல்லை, கொற்றவை மாதிரி இல்லை, வேற என்ன சொல்கிறாங்க அந்த அம்மா, அந்த சிவபெருமானை ஆட செய்த அந்த காளி மாதிரி இல்லை. ஆனால் அவள் எப்படி இருக்கிறா? பழிவாங்கும் நோக்குடையாள் போலவும் சினம் கொண்டவள் போலவும் இருக்கிறா. இப்படிப்பட்ட ஒருத்தி நம் அரண்மனை வாயிலில் வந்து நிற்கின்றாள் அப்படின்னு சொல்லி வாயிற்காவலன் மன்னனுக்கு சொல்கிறான். இதுதான் கண்ணகியோட தோற்றம். கண்ணகியோட தோற்றத்தை பற்றி எழுது அப்படின்னு சொன்னால் வாயிற்காவலன் எப்படி பாண்டியன்கிட்ட சொல்கிறான்னு சொல்லிட்டு இந்த பேராவை எழுதுங்க. புக்கு வச்சிருக்கிறவங்க 66வது நம்பர் பேஜில் இருக்குது. சரி, அடுத்தது நான்காவது வினா, யாரையோ நீ மடக்கொடியோ என வினவிய பாண்டியனுக்கு கண்ணகி கூறிய விடையை தருக. அதாவது வாயிற்காவலன் சொன்ன உடனே மன்னன் வந்து அந்த அம்மா கூட்டுவாங்க அப்படின்றான். கண்ணகி உள்ளார் போகிறாங்க, அரசனை பார்க்குறாங்க. உடனே அரசன் சொல்கிறான், யாரையோ நீ மடக்கொடியோ அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அதுக்கு கண்ணகி என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்றத ஆன்சராக எழுது அப்படின்னு கேட்டுது. அதாவது இப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க பாரு. உண்மை தெரியாத மன்னனே கேள், சொல்லுகின்றேன். தேவர்கள் வியக்கும்படி ஒரு புறாவினது துன்பத்தை தீர்த்த சிபி என்னும் மன்னனும், அதுக்கடுத்து அரண்மனை வாயிலில் கட்டிய ஆராய்ச்சி மணியை நடுவில் உள்ள நா அசைய பசுவினது கடைக்கண்ணிலிருந்து ஒழுகுகின்ற கண்ணீர் தன் நெஞ்சினை சுடுதலால் தன்னுடைய பெற்றற்கு அரிய ஒரே மகனை தேர் சக்கரத்தில் இட்டு கொன்ற மனுநீதி சோழனும் ஆட்சி செய்த பெரும் புகழ் பெற்ற பூம்புகார் என்னுடைய ஊராகும். அந்த அம்மா ஊரை பற்றி சொல்கிறாங்க, அந்த ஊரோட பெருமையை சொல்லிட்டு சொல்கிறாங்க பாருங்க. அதாவது அவங்க அதாவது ஒரு வாட்டி வந்து அந்த ராஜா போகும்போது தேர் சக்கரத்தில் ஒரு பசுவினுடைய கன்று மாட்டி அந்த தேர் சக்கரம் ஏறி கொன்று விட்டது. அதனால் என்ன பண்ணதான், அந்த பசு வந்து கன்றை இழந்த அந்த தாய் பசு ஓடி வந்து அந்த நாட்டில் வந்து ஒரு ஆராய்ச்சி மணி தொங்கிட்டு இருக்கும். யாராவது ஏதாவது கஷ்டம்னா மக்கள் வந்து ஆராய்ச்சி மணி அடித்தாங்கன்னா அந்த மன்னன் வந்து நீதி வழங்குவார். அதே மாதிரி அந்த பசு என்ன பண்ணுது, அந்த ஆராய்ச்சி மணி கட்டி தொங்க போட்டிருக்கிறத எடுத்து இழுத்து அரையும் போது யார் பண்ணுறாங்க இந்த ஆராய்ச்சி மணி அடிக்கிறாங்கன்னு ஓடி வந்து பார்த்தா அந்த பசு கண்ணுலேருந்து கண்ணீர் வருது. ஏன்னு சொன்னால் அந்த கன்றுக்குட்டியை ஒரு தேர் சக்கரத்தில் ஏற்றி கொண்டிருப்பார். அதை அறிஞ்ச உடனே என்ன பண்ணுறாரு மன்னன், பெற்றற்கரிய தன்னுடைய ஒரே புதல்வனை அந்த பசுவின் கண்ணெதிரே தன்னுடைய தேர் சக்கரத்தில் போட்டு தன்னுடைய மகனை கொன்றாரு. அப்படி நீதி நெறி தவறாத ஊர்லேருந்து வர்றேன் நான் அப்படின்னு சொல்கிறான் அந்த அம்மா கண்ணகி. அந்த ஊரை சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது வந்து அந்த ஊரில் குற்றமில்லாத சிறப்பினை உடைய புகழ் விளங்குகின்ற மகனாகிய ஊழ்வினை துரத்தலால் பொருளீட்டி வாழ்தல் வேண்டி உனது மதுரை நகரத்தில் புகுந்து இங்கு என் கார் சிலம்பை விற்பதற்கு வந்த பொழுது உன்னால் கொலைகளப்பட்ட கோவலன் என்பவனுடைய மனைவி நான், என் பெயர் கண்ணகி என்று கூறுகிறார். எப்படி சொல்ற பாரு அந்த அம்மா. அதாவது அந்த ஊர்ல ஒரு வணிகன் மாசாத்துவான், அவனுடைய மகன் ஊழ்வினை துரத்தலால், ஊழ்வினை துரத்தலால் போன ஜென்மத்து பாவம், அவரை துரத்தி இங்க வந்து பொருளீட்டுறதுக்காக என் காற்சிலம்பை எடுத்துட்டு வந்து உங்க மதுரை மாநகரத்துக்கு வந்திருக்கிறாங்க.
அங்கே வந்தபோது உன்னால் கொலைகளப்பட்ட கோவலன் என்பவளுடைய மனைவி நான் கண்ணகி அப்படின்னு சொல்லி அந்த பாண்டிய மன்னன் கேட்ட யாரையோ நீ மடக்குடியோன்னு கேட்டதற்கு இந்த அம்மா பதில் சொல்கிறாங்க. சரி, கடைசி வினா, ஐந்தாவது வினா, கண்ணகியின் வழக்காடு திறத்தை புலப்படுத்துக. அந்த அம்மா வழக்காடுறாங்க. எப்படின்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு, அதாவது மன்னன் சொல்கிறாரு, நாங்கள் யாரையுமே நீதி தவறாது, நாங்கள் நேர்மையாக கொடுக்கக்கூடியவங்க, நாங்கள் அப்படிலாம் பண்ணலை, உன் புருஷன் திருடியிருக்கான், நாங்கள் கொலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள், எப்படி வழக்குரைக்காங்கன்னு. நல்ல அறநெறியில் செல்லாத கொற்கை வேந்தே, என்னுடைய காலில் அணிய பெற்றதும் நின்னால் கைப்பற்றப்பட்டதுமாகிய பொன்னார் செய்யப்பட்ட அச்சிலம்பு மாணிக்க பரல்களை கொண்டது. அதை கேட்ட பாண்டியன், நீ உரைத்தவை நல்ல சொற்கள் எனில் எம்முடைய சிலம்பு முத்துப்பரல்களை கொண்டது என்று கூறி தன் காவலரை நோக்கி கோவலனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அச்சிலம்பினை விரைந்து கொண்டு வாங்கன்னு கட்டளையிடுறாரு. உடனே காவலன் என்ன பண்றான், அதனை கொண்டு வந்து மன்னன் முன் வைத்தான். கண்ணகி அக்கார் சிலம்பினை கையில் எடுத்து மன்னன் முன்னிலையில் உடைத்தாள். அச்சிலம்பினில் ஒரு மாணிக்க பரல் மன்னனின் வாயில் பட்டு, வாய் இதழில் பட்டு தெரிக்கிறது. அப்பொழுதுதான் மன்னன் என்ன செய்யறான், அச்சச்சோ தப்பு பண்ணிட்டோமே, நம்மவோடது மாணிக்க பரல் நம் மனைவியோடது முத்துப்பரலாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துலயே, ஐயோ யானோ அரசன் யானே கள்வன், நான் அரசனே இல்லை, நான் தான் கள்வன், மக்களை பாதுகாக்கின்ற இத்தன் தமிழ்நாட்டு காவல் என் காரணமாய் தவறியதுன்னு சொல்லிட்டு என் வாழ்நாள் இப்பொழுதே முடிவாதாக அப்படின்னு சொல்லி அவர் மயங்கி விழுறாரு. அதை தொடர்ந்து அவங்க மனைவியும் விழுந்து இறந்துடுறாங்க. ஸோ இதுதான் அந்த கண்ணகி வழக்காடும் திறம். இப்போ நான் வந்து முழுவதும் உங்களுக்கு பாடப்பகுதியாக சொன்னால் உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் வசதியாக இருக்காது, போர் அடிக்கிற மாதிரி இருக்குன்றதுனால தான் வினா சொல்லி விடை சொல்லியிருக்கேன். எல்லோரும் நல்லா இதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க, இது வந்து இம்பார்ட்டன்ட். இதில் உள்ள தன்மதிப்பீட்டு வினாக்களும் படிங்க. இந்த நான் சொன்ன கதையும் வச்சுட்டு ஓனாக கூட எழுதுங்க தமிழ் தெரிஞ்சவங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கிளாஸ் இதோட முடிச்சுக்கிறேன். பை.